வணக்கம். நமது யூடியூப் சேனல் தாளாண்மைவழியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நமது சேனலை அறிமுகம் செய்து வையுங்கள். ஓங்கூர் கிராமம் இருக்கிறது. இங்கு வந்து தோட்டப்பயிர்கள் மிக சிறப்பான முறையில் செஞ்சு வராங்க. அந்த வகையில் தொடர்ந்து அந்த ஊரில் நாம் சென்று பயணித்த போது திரு பெருமாள் அவர்கள் சிறந்த முறையில் பல்வேறுபட்ட காய்கறிகளை செய்து வராங்க. அவங்கள நாம் இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். அவங்க தெரிவிக்கின்ற கருத்துக்களை நம்மளும் கேட்டு.
எம் பெருமாள்,
எம் பெருமாள். என்ன ஊர்?
ஓங்கூர்.
என்னென்ன வந்து சத்தான என்ன என்னென்ன டானிக் தரீங்க?
அதான் மைக்ரோபுட்டு, அந்த பேண்டாக்கு இதெல்லாம் கொடுக்குறோங்க.
ஆ ஆ
இது இல்லாத அந்த ஆல்நெட்டின் கொடுக்குறோங்க.
எவ்வளோ நாளுக்கு ஒரு முறை தரீங்க?
ஆல்நெட்டில் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு மூணு கிலோ தரோங்க.
வாரத்துக்கு ஒரு முறை ஒரு மூணு கிலோ.
மூணு கிலோ
ம் மொதல் முறை எப்போ காக்காச்சு?
நாற்பத்தஞ்சு நாளில் காய் காய் வரும்.
ம்
ஆனால் அறுபது நாள்லேருந்து தான் பிஸியாக காய் வரும்.
மொத்தமாக வந்து ஒரு முறை காய்க்கிறப்ப எவ்வளோ கிலோ குறைஞ்சது காய்க்கும், அதிகமாக எவ்வளோ எவ்வளோ காய்க்கும்?
இப்போ ஒரு அந்த அறுபது நாளில் காய் வருதுங்க. அதுலேருந்து ஒரு மாதத்துக்கு நல்ல காய் வருங்க.
காய் வரும்.
ம் ஐநூறு கிலோ கூட வரும் இந்த இடத்துக்கு.
ஆ ஐநூறு கிலோ மொத்தமாக எவ்வளோ காய்க்கும் இந்த இந்த மொத்தம் தொண்ணூறு நாளில்?
ம் தொண்ணூறு நாள்னா ஒரு டன்னு காய்ங்க.
ஒரு டன் காய்க்கும்.
ம்
இப்போ இது நல்ல வருமானம் உள்ள காய் தான் இது.
இது வருமானம் தாங்க. ஆனால் விலை கொ- குறைஞ்சது ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா போச்சுன்னா பரவாயில்ல.
ம் ஆ
இருபது ரூபா தான் போச்சுங்க. அது மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சா இப்போ பதினஞ்சு ரூபா தான் போடுவாங்க அங்கே.
ம்
இங்கே இந்த இதில் போடுவோம் ஒரு இருபத்தஞ்சி ரூபா. ஆ கம்பெனிகளை கொடுக்கும்போது இந்த கமிஷன் வாடகை இல்லாத போவோம்.
கம்பெனிங்க. ம் ம்
அதில் கொஞ்சம் லாபம்.
லாபகரம்.
ம்
இப்போ கத்திரி நட்டால் லாபகரமாக இருக்கும்.
கண்டிப்பாக
விவசாய பெருமக்கள் இதை நம்பி நல்லா நல்லா வருமானம் தரக்கூடிய ஒரு கத்திரி ரகம்.
வேணாம் வேணாம் வேணாம். அது ஆனால் ஒரு விவசாயி ஒரு ஆள் ஒரு நாற்பது சென்ட் நட்டுட்டு அது கூட வேலை செஞ்சுன்னு இது பண்ணலாம்.
ம் ம் எவ்வளோ ரூபாய் மொத்தமாக வருமானம் கிடைக்கும்
ஒரு ஒரு லட்ச ரூபா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு போச்சுன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
தொண்ணூறு நாளில்?
தொண்ணூறு நாள்
ஒரு சிறப்பான பயிர் தான் இது.
சிறப்பான பயிர் தான்.
டிஸ்கோ ரகம் இது.
டிஸ்கோ ரகம்.
சரி, இந்த நாற்று நீங்கள் வாங்கி நீங்களே விட்டீங்க நாற்று.
நாங்களே விட்டோம். விதை வாங்கிந்து அக்ரோ சென்டர்லேருந்து வாங்கிந்து
சரி, விதை விலை எவ்வளோ?
விதை விலை ஒரு முந்நூறுரூவா தாங்க.
முந்நூறுபா அளவுக்கு.
ம்
முந்நூறுபா அளவுக்கு விதை வாங்கி நட்டு நீங்களே விதைச்சி நீங்களே இது பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம்.
நாற்று எத்தனை நாள் எடுத்து நட்டீங்க?
இருபத்தஞ்சாம் நாள் நட்டோம்.
இருபத்தஞ்சாம் நாள் நட.
இந்த கத்திரி நாற்றுக்களை பாருக்கு பார் ஐந்தடியும் ஒரு செடிக்கு செடி ரெண்டு அடி இடைவெளியும் நட்டு சிறப்பாக பராமரித்து வருகிறார்கள்.